எல்லாருமே சேர்ந்து சொல்லுவோம் ஹாய் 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 ஹலோ வணக்கம், welcome to P K R family. நாங்கள் இன்றைக்கி எங்கே வலிக்கிட்டு நிற்கிறோம்னு சொன்னால் கோயிலுக்கு. என்ன விசேஷம்னு சொன்னால் எங்களோட மாமா வந்து பொருள்லேருந்து வந்திருக்கார். அவர் வந்து ஒரு கோயிலில் வந்து ஓ லண்டன்லேருந்து வந்திருக்கார். அவர் வந்து கோயிலில் வந்து ஒரு அன்னதானம் மாதிரி செய்ய போகிறார். அதனால் நாங்கள் குடும்பமாக போக போகிறோம். ரைட்? ஆ நேற்று வைக்க போகிறேன். அஸ்மி ஒரு ஒரு கவுண்டர். அதோட எங்களோட அம்மா வந்து அம்மா வந்து அப்புறம் கடல் என்னன்னு சொன்னால் அம்மா கதவுகளை பிடிக்கிட்டு இருக்கா. இப்போ நாங்கள் டைம் ஆச்சு, வலிக்கிட்டா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொல்லிவிடுங்க. நடிப்பீங்க.
எல்லாம் வந்துடுவாங்க, எல்லாம் குட்டி.
வாங்க எல்லாரும் வலிக்கிற ரித்திக் பாப்பா.
ரித்திக்
ஆ வலிக்கிறா. அஸ்மியா பாப்பா. சா அவங்க புதுரு வேணாமா? அம்மா தச்ச சட்டையா? யார் தச்ச சட்டி? யார் தச்ச சட்டை? எங்களை மச்சி நாங்கள் வலிக்கிட்டோமே. சதினோட பார்த்தீங்களா? எஸ்எஸ் ரெண்ட்.
பாத்தீங்களா, இது வந்து எங்களோட மச்சால் என் பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணது.
ம்
அப்போ இதை வந்து வெள்ளை ஷோல் அன்றைக்கு மன்னார் போயக்க வாங்கினது.
ம்
எண்ணூறுரூவா தான். நல்லா வடிவாக இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது என்ன எல்லாம் விளக்கம் சொல்லி கொண்டிருக்கேன். என்ன ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைக்கு வெள்ளை எல்லாம் கொடி வடிவா வலிக்கிட்டோம்.
ஓ போம் அம்மா.
வாங்க போவோம். என்ன வாங்க போகலாம்.
என்னம்மா உங்க வாங்க போகலாம். நீங்கள் நல்லா சந்தோஷத்தில் நிற்கிறீங்க போல.
ஓமா, நல்ல சந்தோஷம்.
அண்ணா கண்ணானே நல்ல சந்தோஷம்.
அண்ணாவை சந்தி அண்ணா நான் சந்திச்சுட்டேன். நீங்கள் இப்போ போய் நேரில் சந்திச்சு வாங்க போகலாம்.
ரைட் வாங்க போ. மாமா பத்து பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் வராமா?
ஏன் அண்ணா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்தார் இல்லையா?
ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுண்டா இப்போ எத்தனை?
ஏழு வருஷம்.
ஏழு வருஷத்துக்கு பிறகு பார்க்க போகிறோம். ரைட் இருங்களா இருங்கள் எல்லாரும் இருங்கள். எங்களுக்கு இப்போ எம்சி வந்து எங்களுக்கு டீ எல்லாம் கொண்டு வந்து டீ மட்டுமா சாஜி?
வடை இல்லையா?
ஆ என்ன செய்ய ரெண்டு கொண்டு வந்து ஏறுற?
மயிலோ ஓகே தான் எல்லாருக்கும்.
இல்லை இல்லை எனக்கு மயில வேணாம் டீ.
டீயா உங்களுக்கு? மயிலோ எத்தனை பேர்?
உங்களுக்கு மயில டீயா?
ஒன்று
ஏலக்காய் டீ. ஏலக்காய் டீ ரெண்டு தாங்க.
யார் யாருக்கு எத்தனை
ஒன்று ரெண்டு. ஏலக்காய் டீ யாருக்கு வேணும்? ஆ மூன்று. சாஜி மூன்று ஏலக்காய் டீ. ஆ நாலு நாலு ஏலக்காய் டீ. நாலக்காவா? நாலு ஏலக்காய் டீயும் வேற என்ன வேணும்? அப்பாவுக்கு பாயாச டீயா? சாஜி அப்பாவுக்கு பாயாச டீயா? டீ வேணுமா? ஏலக்காய் போடுடா. நார்மல் டீ சாஜி. சாஜி எங்க வந்து வச்சு வந்துருக்குறீங்க? சாப்பிட வந்தீங்க. யார் சாப்பாடு பண்ணி தரன்றது?
மச்சி மத்திய சாப்பாடு நீங்க தான் சாப்பாடு தர சொன்னீங்க.
ஆ வேண்டி தரண்டுவாவா?
சாப்பாடு நீங்க தான் வாங்கி தரீங்க.
என்ன சந்தோஷம்
அவள் வேண்டி சாப்பிட்டு தர இல்லை. அவள் சாப்பிட்டா தர. அவள் சொன்ன வந்து இடியப்பமும் சொல்லி நான் சாப்பிட போறேன் நிப்பாட்டுங்க. நான் வேண்டி தரணும் உங்களுக்கு சொல்லலையே.
வாங்கி தர மாட்டீங்களா?
இல்ல, எங்களுக்கு பட்டினி தனிச்சு.
சரி, சாப்பாடு சாப்பாடு வாங்கிட்டு மத்தியில போனை கொடுத்துட்டு போவோம்.
நாங்க நாங்க நான் சாப்பிட்றேன், நீங்க எல்லாம் பக்கத்துல இருந்து
பாத்தியா கதையே? இது வந்து வவுனியால இருக்கிற குயின்ஸ் ஹோட்டல்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாப்பிடு கை கொள்ளையில அம்மா தீட்டி விடுறா உங்களை ரெண்டு பிள்ளைக்கு.
ம் கை கழுவுவீங்களா?
ம் கை அப்பா ம் ஏசுங்க இதில் இருக்க விடையில மனுஷனுக்கு இடம் பிடிச்சி வச்சிருக்கிறேன். எப்படி இல்லை அப்படிப்பட்ட கதையிலே வேணாம்.
கெட்ட புத்தி கெட்ட புத்தி பாத்தீங்களா?
மாமி இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுருக்கிறீங்களா? நாங்களும் சாப்பிட, நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் தான்.
இதே பெஸ்ட்.
ஓ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி சாப்பாடு இருக்குது. என்ன நாங்கள் இருக்கலாமாம்மா இதில்? அம்மா கேட்போம் இருக்குடா ஐயா. என்ன வேணும் பிள்ளை சாப்பாடு? ஆ என்னய்யா? ஓ இதில் தான் சாப்பிட போறீங்க. இங்கே பாருங்களா அம்மாவை, இங்கே பாருங்க குட்டி பிள்ளைக்கு என்ன சாப்பாடு வேணும்? என்ன சாப்பாடு வேணும்? அஸ் ரித்தி இங்கே பாருங்களேன், இங்கே அம்மா பாருங்க. இங்கே என்ன சாப்பாடு பிள்ளைக்கு வேணும்? இடியப்பமா இல்லை பரோட்டாவா அல்லது வேறு என்னது சோறா அல்லது வேறு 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 என்ன சாப்பாடு இருக்கு? ஆ ரைஸா இல்லை வேறு வேறு என்ன சாப்பாடு இருக்கு? ஆ குழம்பா? என்ன குழம்பு? கறி குழம்பா? ரித்திக் இங்கே பாருங்களேன் அம்மாவை. கறி குழம்பா? ஆ பிள்ளைக்கு அம்மா வேண்டி தரேன். ம் வந்து நாங்கள் பட் இங்கே வந்து மரக்கறி வந்து குறைவு, மச்சம் கூடன்றபடியாக இங்கே பெருசாக சாப்பிடலை. சஜி மட்டும் சாப்பிட்டா, சஜியும் ரஸ்மியும். இஞ்சால ஒரு விரதம் சாப்பிடலை. இஞ்சால இவரும் சித்தி எடுத்த ஆ கூடாது ஐயா, சித்தி எடுத்த சாப்பாடை சாப்பிடு. ஆ சாப்பிடுங்க. கோயிலில் போய் சாப்பிட்டுட்டு பின்னேரம் வரைக்கும் பார்ப்போம். நாங்கள் எங்களோட மாமாக்களை பார்க்க போகிறோம். ஒரு மாமா
எங்கன்னு
போயிட்டான் வெளில. ரித்திக் தனுசனோட தனுசனோட இப்போ வந்து டீ ஊற்றினது குடிச்சிட்டு இப்போ நாங்கள் கோயிலுக்கு வலிக்கிட்டோம். என்ன ஆச்சு? கோயிலுக்கு வலிக்கிட்டோம். என்ன தடுமனாக்கிட்டா இல்லையா? ரைட் போவோம் என்னய்யா.
சிவாய சிவாய சிவ சிவாய சம்பராய ஆனந்தாய லிங்கேஸ்வராய யோகீஸ்வரா சதா சிவா யோகீஸ்வர சுவாமி. ஓ
மாமா இல்லை.
அங்கால பேரு இல்ல இல்ல உங்களுக்கு என்ன இந்த வாழைப்பழத்தை கொடுங்க.
அவர்.
தம்பி தம்பி சத்தம் போடக்கூடாது. அண்ணன் தானே போடுறாங்க. இந்த அண்ணா அண்ணி மச்சி எல்லாம் பரிமாறுறாங்க.
ரித்திகையா சாப்பிட்றா. அஸ்மி ரித்திகையா எல்லாரும் சாப்பிட்றாங்க. எப்படி இருக்கு ரித்திகையா? ஆ நல்லா இருக்கா? முலா சாப்பிடுவீங்களா? ஐயோ ஊற்றக்கூடாயா, குடிங்க. ஆ சரி குடிங்க பிள்ளை. ஆ குடிங்க, சாப்பிடுங்க. ஓய் ஆ இவ்வளோத்தையும் சாப்பிட்டு காணுங்க, நான் முடிய கிடக்கிறேன். ம் எப்படி இருக்குது அஸ்மிமா சாப்பாடு? பாப்பம் இவ்வளோ சாப்பிடணும் ஐயா. ஆ சாப்பிடுங்க. சு முள்ளகாலாம் சாப்பிட்றாள்ட்டா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க அவ்வளவு. எல்லாம் கொடுத்து முடிஞ்சு. சரி பாயாசம் ஊற்றி கொண்டு வருது.
பாயசம் நான் குடிக்கிறோம்.
ம் சாப்பிட்டு தான் பாயாசம் குடிக்கணும்.
நாங்கள் சாப்பிடாமலும் குடிப்போம்,
ஆ நாங்கள் சாப்பாடு கொடுத்து வச்சு தான் நாங்கள் கொடுப்போம்.
குடிச்சிட்டும் குடிப்போம்.
ஆ
வீடியோ அக்கா வாக்கணும்.
ரைட். இப்போ வந்து எங்களோட டீம் வந்து சாப்பாடு வச்சிருக்கு, சாப்பிட போகிறோம். இதுதான் எங்களோட மாமா. ம் என்ன சரி களைச்சி போனீங்களா? அப்போ உங்களோட பின்னுக்கு டொப்பை பார்த்தீங்களா தங்கச்சி?
இதா இருக்கீல பாட்ட
என்ன
ஏன் என்ன
பானையில கறி எப்படி போட்டிருக்கு வளைஞ்சு வேறு எந்த சட்டை? சரி சரி சாப்பிடும். ரைட் சாப்பிட போகிறேன்னா ம் உருளைக்கிழங்கு குழம்பு, கத்தரிக்காயும் கடலையும் போட்டு இரட்டல், பூசணிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு வெள்ளைக்கறி, இங்கால மிளகா, அப்பளம், வடை,
பாயாசம்.
பாயாசம் இனித்தான் வைப்பாங்க பாயாசம் பொங்கல் எல்லாம். மாமி சாப்பாடு எப்படி இருக்கு மாமி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. எனக்கும் பொங்கலும் பாயாசம் தான் சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிட்டு சாப்பிடும். பாயாசம் குடிச்சு
சாப்பிடாம கோயில்னு சொன்னா முதலாவது நைனாந்தீதியில, ரெண்டாவது இங்க.
கோயிலுக்கு போய் சாப்பிட மாட்டேன், கோயிலுக்கு வாங்கி பாயாசம். பாயாசத்தை கண்டோன்னா கதையை பார்த்தீங்களா? என்ன சரி சார், எனக்கும் பாயாசம் பொங்கல், பாயாசம் பொங்கல் தாங்களேன். பாயாசம் பொங்கல் இல்லை ஒன்று தாங்களேன். என்ன சேவ சேவனைக்கே சேவனைக்கே வடிவா செய்யணும். ஏ அது நல்லா இருக்கணும்.
நான் ரெண்டு பேரும் போவோம். இல்ல இல்ல போய் விளையாடுங்க, போங்க போங்க விளையாடுங்க. இல்ல இல்ல.
உங்க உங்களோட அப்பா போயிட்டு ஐஸ்கிரீம் குடிக்க, நாங்கள் போயிட்டு வரோம். அன்னதானம் சாப்பிட்டு முடிஞ்சு இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். மாமி என்ன இந்த ஹேண்ட்பேக் இருக்குன்னு சொல்லல?
என்னது கேண்டேக்கே தொடர் கிடக்கு.
தோதால் கிடக்க என்ன? நாங்கள் கிண்டினா மாமாவுக்கு கொடுக்க கொண்டு வந்தீங்களா? ரைட், நாங்கள் வீட்டை வச்சிருக்கோமே.
உங்களுக்கு தரவே இல்லையே.
நாங்கள் இன்றைக்கு வந்தபடியாக தான் வந்தோமே.
நாங்க நாங்க நீங்க ஊர் ஆக்கள்லாம் ஏக்கா திடீரென்று உங்களுக்கு கேட்டோம்னா நீங்கள் மதம் சேர்ந்து கிண்டலாம். இது வெளிநாட்டுக்காக சொல்லி அவங்க மாமாக்கு சொல்லா கிண்டவா? எனக்கே தெரியல, கிண்டி எங்களுக்கே தெரியல.
எங்களை சின்ன மருமகள் கொண்டு வந்து தந்துட்டாவே.
நாங்கள் தான் கொடுத்து விட்டோமே, நாங்கள் தான் கிண்டினோம்.
அதான் அதான் நினைச்சேன் சாப்பாடு கொடுத்தது அவ தெரியாம
பார்த்தீங்களா? நாங்கள் இப்போ வலிக்கிட்டோம். நாளை நாளைக்கு இல்லை நாளண்டைக்கு மாமா வருவேன். நாளைக்கு பேர் வரும் நேரம்.
போயிட்டு வரேன் மாமா, நாளைக்கு வாங்க. ஓகே,
ஆறு
நாளைக்கு தாங்க தாத்துவ கூட்டிட்டு வாரமா. நாளைக்கு மாமா சித்தி தானே வரேன். விவேரங்க வாரேன்.
ரைட், வலிக்கிட்டாச்சு.
அங்க இடம் இல்ல.
மாமாக்கும் சித்திக்கு மேடம் இருக்கு. ஆ சரி, மாமாக்கும் சித்திக்கு மேடம் இருக்கு.
மாமாங்க சித்திக்கு தான் மாமாங்க போயிட்டு வரேன். ஓகே, நாளை வாங்க. போயிட்டு வரேன்.
ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு எங்கே போயிட்டு வந்தோம்னா வவுனியா. அதுவும் எங்கள் மாமாக்காடி போயிட்டு வந்தாங்க. அடியாக போய் அன்னதானமெல்லாம் வடியாக கொடுத்து, நீங்களே பார்த்துருப்பீங்க, அன்னதானமெல்லாம் வடியாக கொடுத்து வடியாக சாப்பிட்டு இப்போ தான் வீட்டை வந்தாங்க. என்னென்னு சொன்னால் எங்களோட மாமா வந்து நாளை நாளைக்கு நாளைக்கு வரணும், நாளைக்கு வரணும், நாளைக்கு வர அவர் வர விட்டு வடியாக சமைச்செல்லாம் கொடுப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் PKR family. பாய்.